Pasumai Vivasayam YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஏற்கனவே நிறைய பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் pasumai vivashayam சேனலில் இதுதான் முதல் வீடியோ. வீடியோ எடுக்க வந்திருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட வந்து எங்கேயுமே கிடைக்காத பொருள்லாம் என்கிட்ட கிடைக்கும். விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஒட்டுமொத்த இந்தியா லெவலில் விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்கள் என்னுடைய சர்வேயில் நாங்கள் தான் அதிகமாக பண்ணுறோம். அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அது பார்த்தா ஒரு நாள் வீடியோ 8 மணி நேரம் வீடியோட எடுக்கலாம், டியூட்டி டைம் அளவுக்கு அந்த அளவுக்கு பொருள் இருக்குது. எங்கள் கம்பெனி நேம் வந்து வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர். மேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல 2 கிலோமீட்டர் வரணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த களைவெட்டி வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய களைவெட்டி. இதோட விலை வந்து 250 ரூபா. 4 இன்ச்சு உயரம் இருக்கும். இதை பாருங்கள், ஷார்ப்பாக வச்சுருக்கோம். ஷார்ப்னஸ் தெரியுது பாருங்கள். ஸ்டீல் பிளேட்டு சீக்கிரம் தேயாது. நம்ம களையை ஈஸியாக கொத்தலாம். அப்படி அந்த காலத்தில் யூஸ் பண்ணுறக்கூடிய களைவெட்டி இது வந்து 250 ரூபா. இதே கைப்பிடி இல்லாமையும் கொடுக்குறோம். இது வந்து 6 இன்ச்சு கைப்பிடி நீங்கள் போட்டுக்கணும். இது வந்து 250 ரூபா. அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நின்ன மண்வெட்டி, கைப்பிடி இல்லாமல் தரோம், 200 ரூபா. கைப்பிடியோட காட்டுறோம் பாருங்கள், நின்றுக்கிட்டே வெட்டக்கூடியது. நின்ன மண்வெட்டி, நின்ன மண்வெட்டி. இதோட விலை வந்து 450 ரூபா கைப்பிடியோட. குறைஞ்ச விலையில் இருக்குது. இது வந்து 2 in 1 களைவெட்டி. ஒரு பக்கம் மண்ணை கலரி விடும், இன்னொரு பக்கம் வந்து 100% களை வெட்டும். இந்த வெட்டி காட்டுறோம் பாருங்கள். இப்படி வச்சாக்கா மண்ணை கலரும், இப்படின்னா 100% களை வெட்டும். இது வந்து 650 ரூபா கைப்பிடியோட. இது வந்து ரெண்டு கலப்பை, ரெண்டு கலப்பை இருக்குது. இந்த பக்கம் 4 இஞ்சி, இந்த பக்கம் 6 இஞ்சி. இது வந்து 3 கலப்பை, ஒரு பக்கம் 6 இஞ்சி, ஒரு பக்கம் 9 இஞ்சி. இது வந்து 4 கலப்பை, ஒரு பக்கம் 8 இஞ்சி, ஒரு பக்கம் 10.5 இஞ்சி. இது விலையெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு விவரம் சொல்லிடுறோம். இது வந்து 350 ரூபா களைவெட்டி. இது 8 மட்டும்தான் வரும். கைப்பிடி நீங்கள் போட்டுக்கணும். இப்படி அமைக்க இழுத்தா வெட்டும். ரைட்டு, விவசாயத்துக்கு வீட்டு தோட்டத்துக்கும் ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போ காமிச்சது 2 in 1 பயன்படுத்திக்கலாம், ஒன்லி வெறும் களை வெட்டுறதையும் பயன்படுத்திக்கலாம்.
இது வந்து 8 இன்ச்சு களைவெட்டி. அதாவது ரைட் ஹேண்டுக்கு ஒரு கிரிப்பு, லெஃப்ட் ஹேண்டுக்கு ஒரு கிரிப்பு, ரன்னிங்க்கு ஒரு பிளேடு, ஸ்பேர் பிளேடு ஒன்று, 1000 ரூபாய். இது வந்து லைஃப் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லி வேலை பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு வரும். எப்பாச்சும் ஒரு டைம் வேலை பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு வரும். இது வந்து மரம் இருக்கக்கூடிய ரம்பத்தகடு, எல்லாமே மரம் இருக்கக்கூடிய ரம்பத்தகடில் தான் செய்கிறோம். எல்லாமே ஸ்டீல் பிளேடு, மறுசுழற்சி முறையில் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ஒன்றும் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை, மறுசுழற்சி முறையில் பயன்படுத்துகிறோம். இது வந்து ஓட்டின புழுதியில் பார் போடுறது. சும்மா வேணா ஓட்டி கூட காட்டுறோம் பாருங்கள். அதாவது ஓட்டின புழுதியில் இதை வச்சு அமைக்கி இழுத்தீங்கன்னா ஒரு பள்ளம் உருவாகும். இந்த மாதிரி ஓட்டின புழுதியில் மட்டும் யூஸ் பண்ணலாம். இது வந்து 6 இன்ச்சு வந்து 600 ரூபா, அரை அடி 600 ரூபா, முக்கால் அடி வந்து 700 ரூபா. இது வந்து ஒரு அடி, இது வந்து 800 ரூபா வித் ஆண்டிலோட 800 ரூபா. இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு கருவி. உபயோகப்படுறவங்களுக்கு, தேவையானவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு கருவி. இது வந்து மரக்கன்று நடக்கூடிய ஆக்கர். இதோட விலை வந்து 1000 ரூபாய் கைப்பிடியோடு வரும். மரக்கன்று வந்து குழி தோண்டி நட்டமாக, இந்த இதில் தூண்டி நட்டமாக ஆணி வேர் வந்து தங்கு தடலாமல் பூமிக்குள்ள ஈஸியாக போகும், வறட்சியை தாங்கி வளரும். 6 இன்ச்சு ஆக்கர் இது வந்து 1000 ரூபா. 2 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு வரையும் 1000 ரூபா. 6 இன்ச்சுக்கு மேலே ஒவ்வொரு இன்ச்சுக்கும் 250 ரூபா கூட. ஒரு அடி ஆக்கர் வரையும் இருக்குது. ஒரு அடி ஆக்கர் வந்து 2500 ரூபா. அடுத்து சைக்கிள் களைவெட்டிலாம் இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் மாடு வச்சு ஏர் ஓட்டுவாங்களே அந்த கலப்பை இது. அதே இதுவை நாங்கள் வந்து சைக்கிளே மனுஷனை தள்ளுற மாதிரி பண்ணித்தரோம். இப்போ ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இப்படி தள்ளிக்கிட்டே போனால் உழுதுகிட்டே போவோம். நான் ஓட்டினதை காட்டுங்க. இதோட விலை வந்து 2700 ரூபா. ஒரே சைக்கிள்லேயே 100க்கும் மேற்பட்ட கருவிகள். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரே சைக்கிளில் மாட்டக்கூடிய அட்டாச்மெண்ட்டு 100க்கும் மேற்பட்ட கருவிகள் செய்கிற ஒரே கம்பெனி வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியரிங். நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ மேனுவலாக எல்லாமே இருக்குது. இது வந்து 9 3/4 அடி ஓட்டின புழுதியில் பார் போடுறது. ஓட்டின புழுதியில் பார் போடுறது. அது வந்து மொதல் பார்த்தது ஏர் ஓட்டுறது, இது வந்து பார் போடுறது. ஓட்டின புழுதியில் இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ஓட்டினா ஒரு வரப்பு உருவாகும். அந்த வரப்பு போட்டு காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஒரு அடி அகலம் பார் போடுறது. இதோட விலை வந்து 3000 ரூபாய் சைக்கிளோட. ஒரு அடி அகலம் ஓட்டின புழுதியில் மட்டும்தான் பார் போட முடியும், ஓட்டாத புழுதியில் பார் போட முடியாது.
மண் புழுதியாக இருக்கணும் கண்டிப்பாக. இது வந்து சைக்கிள் களைவெட்டி 12 இன்ச்சு ஆரம்ப களைக்கு செட்டாக இருக்கும். முத்துன களைக்கு பிளேடு கொஞ்சம் வளையும். ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஆரம்ப களைக்கு சரியாக இருக்கும். 30 ஆள் பார்க்குற வேலையை ஒரு ஆள் பார்க்கலாம். 29 ஆள் செலவு மிச்சம் ஆரம்ப களையாக இருந்தால். அதாவது 30 ஆள் வேலையை ஒரு ஆள் பார்க்கலாம், 29 ஆள் செலவு மிச்சம் ஆரம்ப களையாக இருந்தால். நான் சொல்லலை, விவசாயிங்க ஓட்டி பார்த்து சொன்னது. இந்த கருவியோடைய அமைப்பு அப்படி நல்லா 100% களையை வெட்டிட்டு போயிட்டே இருக்கும் ஆரம்ப களையை. இந்த வெட்டத்தை காட்டுங்க. முத்துன களையாக இருந்ததுன்னா 10 இன்ச்சு இருக்குது, 8 இன்ச்சு இருக்குது, 6 இன்ச்சு இருக்குது. பிளேடை காட்டுங்க. முத்துன களையாக இருந்தாக்கா எப்படி பண்ணணும், ஜிக்ஜாக் பண்ணணும். ஆரம்ப களையாக இருந்தால் கண்டினியூவாக போயிட்டே இருக்கலாம். இது போயிட்டே இருந்தாக்கா நடக்கிற நேரம் மட்டும்தான் நமக்கு, நம்ம நடக்கிற நேரம் மட்டும்தான், மற்றபடியாக களையை வெட்டிடும். முதல் பார்த்தது வந்து ஒரு அடி, இது வந்து 10 இன்ச்சு எல்லாத்துக்குமே பொதுவானது. 10 இன்ச்சு வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. 12 இன்ச்சு 2500 தான், 10 இன்ச்சு 2500 தான். இதுக்கு பேர் வந்து ரஃப் அண்ட் டப்புன்னு பேர் வச்சுருக்கோம். மரம் வெட்டக்கூடிய மெட்டீரியல் செய்கிறது இங்கே பார்த்தா தெரியும். பாயிண்ட்டு கூர்மையாக வந்து கிணமா வருது பாருங்கள். இது வந்து வேர்க்கடலைக்கு களை வெட்டலாம். வேர்க்கடலைக்கு களை வெட்டுறது இருக்குது, மண்ணெண்ணைக்கிறது இருக்குது. அதே போல் கட்டை வேலை கிணம் இருந்தாலும் செடியை வந்து இப்படி முட்டுனா வெட்டிடும். அதாவது ஜிக்ஜாக் பண்ணி வெட்டினா ஈரமே இல்லாத இடத்த கூட களை வெட்டலாம் பாருங்கள். இது வந்து ஈரமே இல்லாத இடம். இப்படி முட்டினீங்கன்னா பறக்குது பாருங்கள் மண். இதுக்கு பேரே வந்து ரஃப் அண்ட் டப்பு. ஈரமே இல்லைன்னா கூட இது களை வெட்டும். அதான் மெயின் பாயிண்ட்டு. இது வந்து 2300 ரூபா தான், வேறு அதிக விலை இல்லை. ஆனால் ஒரே சைக்கிளில் நான் காட்டுற கருவி எல்லாமே 100க்கும் மேற்பட்ட கருவிகள். இதில் ஒரு முக்கியமான விவரம் என்னென்னா, குறைஞ்சபட்ச சைக்கிள் விலை 2300 ரூபா. இதில் மாட்டக்கூடிய அட்டாச்மெண்ட்டு 1,50,000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. இப்போ 1,50,000 ரூபாய்க்கு மேலே ஒரே சைக்கிளில் மாட்டக்கூடிய கருவி இருக்குது. 2 இன்ச்சு வந்து ஆரம்பிக்கிறோம். 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு ஆரம்பித்து 12 இன்ச்சு வரையும் இருக்குது. அதே போல் மண் அணைக்கிறதுக்கும் தனியாக இருக்குது. இதை வந்து மானாவாரியாக நீங்கள் விதைச்சிருந்தீங்க, லைனாக போடலை, மானாவாரியாக விதைச்சிருந்தாக்கா செடிக்கு மேலே பக்கம் பக்கமாக அந்த வீல் போய் ஏறாமல் சுருக்கமாக களையை வெட்டும். இது கொஞ்சம் ஈஸியாக தெரியும். மானாவாரிக்கு மட்டும் பயன்படுத்தலாம், இதுக்கும் பயன்படுத்தலாம்.
இதெல்லாம் வந்து அமேசானில் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஜாயிண்ட் வரும், இதை வெட்டி ஜாயிண்ட் போட்டிருப்போம். எல்லாத்தையும் பெட்டிக்குள்ளே போட்டு அனுப்புவோம். அமேசானில் கேஷ் ஆன் டெலிவரி வந்து நேரடியாக வாங்குறதுனா வாங்கிக்கலாம், இல்லை அமேசானில் கேஷ் ஆன் டெலிவரி வாங்குறதுனா வாங்கிக்கலாம். எல்லா பொருளுமே ஆல் இண்டியா லெவலில் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது அமேசான் மூலயமா. இது வந்து 5 கலப்பை. இதோட விலை வந்து சைக்கிளோடு சேர்த்து 2900 ரூபா. இந்த டூல்ஸ் மட்டும்னா 1500 ரூபா. இது வந்து ஆரம்ப கலையை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம், மண்ணை கலை கொடுத்ததுக்கு பயன்படுத்தலாம். ஒரே சைக்கிளே 100க்கும் மேற்பட்ட கருவி மாட்டலாம். மண்ணை கலரி விடுறதுக்கு பயன்படுத்தலாம். இதுலேயே வந்து 5 கலப்பை இருக்குது, 3 கலப்பை இருக்குது, 2 கலப்பை இருக்குது, 1 கலப்பை இருக்குது. இதை வந்து மண்ணை களை விடுறதுக்கு பயன்படுத்தலாம். ஆரம்ப கலைக்கு நல்லாயிருக்கும். இது தள்ளிட்டே போனால் வெட்டிகிட்டே போகும், மண்ணை கலக்கிட்டே போகும். கலப்பை பெரிய வீலு, பெரிய வீலு 2 கலப்பை. இதில் விலை வந்து 2500 ரூபா சைக்கிளோட. ஒரு 70 வயது 80 வயது முதியோர் கூட இதை தள்ளலாம், ஈஸியாக தள்ளலாம். 5 கலப்பை தள்ளது கஷ்டமாக இருக்கும். இது 2 கலப்பை எவ்வளோ பெரிய முதியோர் வந்தாலும் தள்ளலாம். சும்மா அப்படியே பொத்துனாப்புல மெதுவாக நடந்து போனாவே அது வேலை செய்யும். இங்கே பாருங்கள், சாதாரணமாக தள்ளினாவே வேலை செய்யும். ஜிக்ஜாக் பண்ணால் நல்லா கலரும். இப்படியும் வேலை செய்யலாம், இல்லை மெதுவாக சாதாரணமாக போனாலும் போகும். சாப்பிட்டா போகுது. 80 வயது முதியோர் கூட தள்ளலாம். நான் சும்மா சொல்ல, அந்தளவுக்கு இது அதாவது ஆப்ரேஷன் பிளேடு மாதிரி நைஸாக வேலை செய்யும். இது பூமியில் உராவி கம்மியாக இருக்கும், ஈஸியாக வேலை செய்யும். வேர்க்கடலை கலவரத்துக்கு பயன்படுத்தலாம், இல்லை சின்ன சின்ன இடத்த மண்ணை கலவரத்துக்கு பயன்படுத்தலாம். இது வந்து மண்ணை லெவல் படுத்தக்கூடிய பரம்பு. சாதாரணமாக அந்த காலத்தில் மாடு வச்சு ஓட்டுற மாதிரி, டிராக்டர் வச்சு ஓட்டுற மாதிரி இது மேனுவலாக பயன்படுத்தக்கூடிய பரம்பு. அதாவது பள்ளத்தை மேட்டாக்கலாம், மேட்டை பள்ளமாக்கலாம். பரம்பு ஒரு அடியிலேருந்து இருக்குது. 1 அடி, 1.5 அடி, 2 அடி, 2.5 அடி அப்படி இருக்குது. 1 அடி பரம்பு வந்து 2400 ரூபா. 2 அடி பரம்பு வந்து 2700 ரூபா. ஒவ்வொரு அரை அடிக்கும் 100 ரூபா 100 ரூபா கூடும். குறைஞ்சபட்சம் 2400 ரூபா. இப்படி தள்ளிக்கிட்டே போனால் சமப்படுத்திடும். நீங்கள் மனசால என்னென்ன நினைக்கிறீங்களோ, இந்த கருவி இருக்குமா அப்படின்னு நினைக்கிறத பூராவே எங்ககிட்ட அந்த கருவி இருக்குது.
மாடு இல்லாமல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாக்கா அந்த மாதிரி கருவி எங்ககிட்ட எல்லா கருவியுமே இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் அதிகமாக நாங்கள் தான் பண்ணுறோம். இப்போ பார்க்குறது வந்து 2.5 அடி பரம்பு. இது வந்து தேங்காய் மட்டையை உரிக்கிறது. இது வந்து 500 ரூபா. கொரியரில் அனுப்பிவிட்டுருவோம். இப்படி குத்திட்டு இப்படி தூக்குனா தேங்காய் உரியும், தேங்காய் மட்டை உரியும், தேங்காய் தனியாக வரும். இது வந்து வேர்க்கடலைக்கு மண் அணைக்கிறது, இருபுறம் மண் அணைக்கும் கருவி. இதை வந்து நமக்கு 3 இன்ச்சு அகலத்துலேருந்து 9 இன்ச்சு அகலம் வரையும் இருக்குது. வேர்க்கடலைக்கு நீங்கள் என்ன சைஸ் வேணால் வேர்க்கடலை போடலாம். களை வெட்டிட்டு மண் அணைச்சா தான் விழுது அதிகமாக விட்டு அதிகமாக மகசூல் வரும். மண் அணைக்கலைன்னா அது விழுது வந்து பூமியிலேருந்து மேலேருந்து கீழே இறங்கும்போது குறிப்பிட்ட அளவுக்கு அந்த மண் இடைவெளி இருந்தால் மட்டும்தான் அது விழுது வந்து பூமியை நோக்கி கண்டினியூஸாக உள்ளே வரும். உயரமாக இருந்ததுன்னா அந்த விழுது வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளராது, பூமியோட புவி பிசுக்கு கீழே இறங்காது. அதனால் நம்ம கொண்டு போய் மண்ணை கொண்டு போய் பக்கத்தில் வச்சோமா விழுது பக்கத்தில் அது அப்படியே டச் ஆகி காயாக மாறிடும். அதுக்கு இந்த கருவி வந்து நிலக்கடலை மண் அணைக்கிற கருவி, இது ஒரு முக்கியமான கருவி. 800 ரூபாலேருந்து இருக்குது. 3 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 inch, 7 inch, 8 inch, 9 inch அப்படி இருக்குது. வந்து அந்த ஒரு அடி பரம்பு, சின்ன பரம்பு. இதெல்லாம் வந்து வித்தவுட்டாக இருக்கிற 2 in 1 weeder. அதே போல் வந்து வேர்க்கடலை வந்து இடைவெளி கூட குறைச்சி போட்டிருப்பாங்க. அதில் வந்து இதை கைப்பிடி போட்டு வெட்டுறது. இது 3 இன்ச்சு களைவெட்டி, 4 இன்ச்சு களைவெட்டி, இது 8 இன்ச்சு களைவெட்டி. குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி களைவெட்டியில் வர்றது 350 ரூபாவில் இருக்குது. அதிகபட்சம் 8 இன்ச்சு வந்து 400 ரூபாவில் இருக்குது. அது போக அடுத்த வீடியோ ஒன்று போடுறோம். அதாவது ரெடிமேட் பொருட்கள் ஏகப்பட்ட பொருட்கள் வாங்கி விற்கிறோம். அது 5% பண்ணுறோம். மீதி 95% எல்லாமே அமேசானில் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம். எல்லாத்தையுமே வீடியோவில் சொல்ல முடியாது. மீதியை நீங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா 97 87 67 22 39 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நைட்டு 10 மணி வரையும் ஃபோன் அட்டன் பண்ணுவோம். காலையிலேருந்து நைட் 10 மணி வரையும் அட்டன் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க இல்லை வேறு ஏதாவது வேணும்னு சொன்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் வரும், நோட் பண்ணிக்கங்க. நோட் பண்ணிக்கிட்டு எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. நைட்டு 10 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. எல்லா தகவலும் பரிமாறுறோம். ஆல் இண்டியா லெவலில் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம் அமேசானில். ரைட், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.